மியன்மாரின் தாய்லாந்து எல்லையில் ஆயுதம் தாங்கிய குழுவொன்றின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் ஐம்பத்து ஆறு இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டு கணினி குற்றச்செயல்களுக்காக பயன்படுத்தப்படுகின்றமை தொடர்பில் சில மாதங்களாக நாம் அறிக்கையிட்டு வருகின்றோம். கணினி துறையில் தொழில் வாய்ப்புகளை பெற்றுத் தருவதாக கூறியே இந்த இளைஞர் யுவதிகள் மியன்மாருக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தனர். தாய்லாந்திற்கும் மியன்மாருக்கும் இடையில் உள்ள நட்புறவு பாலத்தினூடாக எட்டு இலங்கையர்களும் தாய்லாந்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர்.
දැන් ඔවුන් සම්පූර්ණයෙන්ම මියන්මාර් දේශයෙන් අනාරක්ෂිත කලාපයෙන් නිදහස් පුද්ගලයන් විදියට ලංකා තානාපති කාර්යාලය භාරය මේ අවස්ථාවේ පත් වෙනවා.
தற்போது அவர்கள் முழுமையாக மியன்மார் எல்லையில் பாதுகாப்பற்ற பிராந்தியத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு இலங்கை தூதரகத்தில் தங்கியுள்ளனர்.
මේ මෙහෙයුම මියන්මාරයේ ශ්‍රී ලංකා තානාපති කාර්යාලයත්, ඒ වගේම තායිලන්තයේ ශ්‍රී ලංකා තානාපති කාර්යාලයත් කොළඹ විදේශ කටයුතු අමාත්‍යාංශයත් ඉතාමත්ම සැලසුම් සහගතව සංවිධානාත්මකව දැඩි වෙහෙසකින් යුක්තව ගන්නා ලද සහායක ප්‍රතිඵලයක් හැටියට මියන්මාර් තානාපති කාර්යාලයත් කටයුතු කරමින් පවතිනවා.
தாய்லாந்துக்கான இலங்கை தூதரகம் கொழும்பிலுள்ள வெளிவிவகார அமைச்சினால் எடுக்கப்பட்ட முயற்சிகளின் பலனாகவே இவர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கூற முடியும். எதிர்வரும் நாட்களில் அவர்களை இலங்கைக்கு அனுப்புவதற்கான செயற்பாடுகளை தாய்லாந்து தூதரகமும் கொழும்பிலுள்ள வெளிவிவகார அமைச்சும் மியன்மார் தூதரகமும் முன்னெடுக்க உள்ளன.
எவ்வாறாயினும் மேலும் சுமார் ஐம்பது இளைஞர் யுவதிகள் தொடர்ந்தும் இருவேறு பகுதிகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களையும் விரைவாக விடுவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் தெரிவித்தார்.